இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: மறைநூல் அறிஞர் பரிசேயரின் வெளிவேடம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 23, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பரிசேயர்களுடைய போதனைகளை கேளுங்கள். அவர்கள் வாழ்க்கையின் பழக்க வழக்கங்களை மட்டும் பின்பற்ற வேண்டாம் என ஆண்டவர் சொல்வதாக மத்தேயு கூறுவதன் மர்மம் என்னவென்ற கேள்வியை எழுப்புவது தவிர்க்க முடியாதது. ஆண்டவரின் இறையியல் கருத்துகள் பரிசேயரின் இறையியல் கருத்துகளுக்கு ஒத்திருந்தன. அவர்கள் வழி நின்று பழைய உடன்படிக்கையின் 39 நூல்களை அவர் இயற்றியிருந்தார். அவர்கள் மரபு போதனைகளில் காணப்பட்ட திருச்சட்ட சுருக்கத்தை அவர் இயற்றியிருந்தார். அவர்கள் போதித்த உயிர்த்தெழுதல் நம்பிக்கையும் அவருக்கு ஏற்புடையதே. இன்னும் பல போதனைகளிலும் கருத்துகளிலும் ஆண்டவர் இயேசுவின் கருத்துகள் பரிசேயர்களின் கருத்துக்களையே பிரதிபலித்தன. எனவே இறையியல் போதனைகளை பொறுத்தவரை பரிசேயரை பின்பற்றுங்கள். ஆனால் அறநெறி போதனைகளை பொறுத்தவரை அவர்கள் வழிகளை ஏற்க வேண்டாம் என புரிந்து கொள்வது சிறப்பாக தோன்றுகிறது. பார்வைக்கு பக்திமான்களாக நடித்து மக்களின் மதிப்பை பெறுவதற்கு செய்யும் முயற்சிகள் பரிசேயரிடத்தில் அன்றும் பல சமய தலைவரிடத்தில் என்றும் காணப்படும் ஒரு பெருங்குறை எனலாம். மாறாக இறை அன்பர்கள் இறைவன் புகழ்ச்சி தேட இடையறாது முயற்சிக்க வேண்டும். அப்படியே நாம் மனித நேயத்தால் உந்தப்பட்டு பிறர் நலனை முன்வைக்க கற்றுக்கொண்டால் அதற்குரிய பலனை கடவுள் நிச்சயம் தருவார். அன்பார்ந்தவர்களே, மனித வாழ்விலே சொல்லும் செயலும் இணைந்து செல்வது கடினமான செயல்பாடு. ஆனால் யாரெல்லாம் சொல்வதை செய்து காட்டினார்களோ அவர்கள் மாமனிதர்களாக போற்றப்படுகின்றார்கள். காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பெடுக்கும்போது கூறினாராம், என் பணி வாழ்வில் ஏழ்மையை ஒழிப்பேன் மற்றும் விவசாயத்திற்கு வித்திடுவேன். பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு, அணைக்கட்டுகள் கட்டி தன் வார்த்தைகளை செயலாக்கி காட்டினார். நெல்சன் மண்டேலா இனவெறி அழிக்காது என் உயிர் அழியாது என்று கூறி பொறுப்பெடுத்தார். இனவெறியை முற்றிலும் அழித்தார். அதனை தன் செயலில் காட்டினார். ஜோ பைடன் அமெரிக்க அதிபர் எல்லா மக்களுக்கும் சம உரிமை வழங்கப்படும் என்று கூறி பொறுப்பெடுத்தார். பின்பு பிளவு இல்லாத சமுதாயமாக மாற்றி காட்டினார். ஆனால் பரிசேயர்கள் தாங்கள் மோசேயின் சட்டத்தை பின்பற்றுகிறோம் என்று கூறி மனித மாண்பின் சட்டத்தை பின்பற்ற தவறினார்கள். பொறுப்பு பணி என்பது நாம் அனுபவிப்பதற்கு அல்ல, அது மற்றவர்களுக்கு நன்மை செய்வதற்கு பயன்படுவது. பரிசேயர்கள் எப்போதுமே தாங்கள் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தன. எங்கு சென்றாலும் தாங்கள் மற்றவர்களால் மதிக்கப்பட வேண்டும், தங்களை மற்றவர்கள் உயர்வாக நடத்த வேண்டும் என்று விரும்பினார்கள். அதன் வெளிப்பாடுதான் தொழுகை கூடங்களில் அவர்கள் முதன்மையான இடங்களை விரும்ப வைத்தது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது சொல்லும் செயலும் இணைந்து செல்கின்றதா? நான் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்கின்றேனா? நான் யாரை முதன்மைப்படுத்துகிறேன்? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பேசுகின்ற வார்த்தைகள் செய்கின்ற செயல்களோடு இணைந்து செல்லவும், நாங்கள் பிறர் மத்தியில் முன்மாதிரியான வாழ்க்கை வாழவும், பிறரை முதன்மைப்படுத்தி வாழவும் வரம் தாரும். ஆமீன்.